வியூவர்ஸ், இது வந்து மாம்பழம், ஒரு ஆஃப் மாம்பழம் தான் இது. இதில் வந்து நான் வந்து பஜ்ஜி செய்ய போகிறேன். அரை மாம்பழம், இதனோட சதைப்பகுதியை மட்டும் எடுத்துகிட்டு பஜ்ஜி செய்து சாப்பிட்லான்னு பார்க்குறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம், எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இந்த சதைப்பகுதி மட்டும் எடுத்துக்கிறேன், தோல் வேண்டாம். சதைப்பகுதி மட்டும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் பஜ்ஜி செய்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி நேந்திரம் பழத்தில் பஜ்ஜி செய்து சாப்பிடுவோம், அந்த மாதிரி மாம்பழத்தில் பஜ்ஜி செய்யலான்னு பார்க்குறேன். இப்போ நான் வெறும் இந்த சதை பகுதி மட்டும்தான் எடுத்துக்கிறேன். சும்மா ஒரு 5 பஜ்ஜி, கொஞ்சம் தான் மாவு இருக்குது, அதனால் ஒரு 5 பஜ்ஜி செய்யலான்னு பார்க்குறேன். இந்த தோலை வச்சிடலாம். இதோ இதெல்லாம் வச்சு பஜ்ஜி செய்யலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீங்களும் நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன், நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். ஒரு 5 பஜ்ஜி வரும். இப்போ நான் இதை வச்சுக்கிறேன். முதல்ல இதை செய்து சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பால் அடுப்பில் வச்சிட்டேன். பால் காஞ்சிச்சு. நான் பஜ்ஜி மாவு போட்டுக்கிறேன். இதெல்லாம் வீட்டில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்போ வேணாலும் எது வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம். திடீர்னு விருந்தாளிங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் செய்து கொடுக்கலாம். நான் பஜ்ஜி மாவு ஃபுல்லாக கலந்து வச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி வச்சு அதனோட பஜ்ஜியும் செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, இந்த மாதிரி என்ன செய்யலாம். இதை பாருங்கள், நான் லிமிட்டாக தண்ணி எடுத்துக்கிறேன். காப்பி போட்டேன். இப்போ வந்து பஜ்ஜி செய்கிறேன். நான் இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறேன். மாம்பழம் இது ஒரு அரை மாம்பழம் தான், ஃபுல்லாலாம் பழுக்கலை, ஒரு அரை மாம்பழம் தான். எப்படி நம்ம நேந்திரம் பழத்துலலாம் சிப்ஸ் இது பஜ்ஜி பண்ணுவோமோ அந்த மாதிரி நான் மாம்பழத்தில் பஜ்ஜி பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் தொப்பு தொப்புன்னு போடக்கூடாது. இந்த எண்ணெயில் போடும்போது சிம்மில் வச்சுக்கிட்டு பொறுமையாக போடணும். எண்ணெயை மட்டும் நம்ம பொறுமையாக தான், எண்ணெய் பாத்திரத்தில் சமையல் ரூம்லலாம் பொறுமையாக தான் செய்யணும். இப்போ சிம்மில் வச்சுருக்கேன். இதை மட்டும் கொஞ்சம் திருப்பி விட்டுக்கிறேன், அப்புறம் தீஞ்சிரும் திருப்பி விடலன்னா. எப்பவுமே பொறுமையாக தான் எண்ணெயில் போடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பஜ்ஜி.
மாம்பழ பஜ்ஜி. இது மேலே இருக்கிறது வெந்து உள்ளே இருக்கிறது வேகலைன்னா, பழம் வேகலைன்னா கூட பரவாயில்ல, மேலே இருக்க மாவு வெந்தால் போதும். உள்ளே இருக்கிறது பழம் தானே, வேகலைனாலும் நல்லா தான் இருக்கும். நான் சிம்மில் வச்சு தான் செய்கிறேன். மாம்பழ bajji coffee. Bajji with coffee evening snacks. நீங்களும் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். பஜ்ஜி மாம்பழ பஜ்ஜி. மாம்பழம் ஒரு அரை தான் அந்த பழம், ஃபுல்லாலாம் பழுக்கலை, ஒரு ஆஃப் பழத்தில் தான் இருக்குது. நான் பஜ்ஜி பண்ணியிருக்கேன். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்த சுவையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான பஜ்ஜி, இந்த மாம்பழ பஜ்ஜி.